Hi, I'm Doctor Naveena, neurologist from Parvathy Hospitals. நாம இன்னைக்கு மைக்ரேன் பத்தி பார்க்க போறோம். இதை ஒத்த தலைவலின்னு கூட சொல்லுவாங்க. பேர் தான் ஒத்த தலைவலியா இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து ரெண்டு பக்கமும் இருக்கும். ஆரம்பிக்கிறது என்னமோ வந்து முன்னாடில இருந்து ஆரம்பிக்கிறது, கழுத்துக்கிட்ட ஆரம்பிக்கிறது, பின்னாடில இருந்து ஆரம்பிக்கிறது, ஒரு பக்கம் மட்டும் இருந்து ரெண்டு பக்கம் பரவுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். போக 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 ரொம்ப சிவியர் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு கொமட்டலா இருக்கும், வாந்தி எடுத்துருவாங்க, சத்தம் கிட்ட ரொம்ப எரிஞ்சு விழுவாங்க, வெளிச்சம் பார்த்தா ரொம்ப கண்ணை கூசுன்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க. இதெல்லாமே இருக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி தலைவலி வருதுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் உங்க ட்ரிகர் என்னன்னு கண்டுபிடிங்க. காமனான ட்ரிகர்னா ஸ்ட்ரெஸ், ஒழுங்கா தூங்கல, டைம்க்கு சாப்பிடல, இதெல்லாம் ரொம்ப காமன் ட்ரிகர்ஸ். இதெல்லாம் அட்ரஸ் பண்ணாலே உங்க தலைவலியில கொஞ்சம் ரிலீஃப் இருக்கலாம். இதையும் தாண்டி உங்க தலைவலி வருதுன்னா first thing is to stay away from trigger. ஒரு சத்தமான இடத்துல இருக்கேன், தலைவலி ஆரம்பிச்சிருச்சுன்னா அங்க இருந்து விலகி வந்துருங்க. ஒரு அமைதியான இடத்துல லைட் ஆஃப் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு தூங்க ட்ரை பண்ணுங்க. உங்க டாக்டர் கொடுத்த பெயின் கில்லர் ட்ரை பண்ணி பாருங்க. இல்ல இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சுத்தமா தலைவலி கேட்க மாட்டேங்குது அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு நியூராலஜிஸ்ட பார்த்துட்டு I think you should evaluate your headache. என்ன காஸ், என்ன ஹெட் ஏக், இல்ல மைக்ரேன் தானா, இல்ல வேற எதுவும் இருக்கான்றத neurologist will be able to help you better and live a headache free life. Thank you.